வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் இரண்டு விடயங்கள் தொடர்பாக பார்க்க போகிறோம். கனடாவிலே பொது பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்ற ஹரி ஆனந்த சங்கரிக்கு ஏற்பட்டிருக்கின்ற இக்கட்டான நிலைமை தொடர்பாக ஆராயப் போகிறோம். அதே வேளையில் இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தாக்குதல் சூத்திரதாரிகள் தொடர்பான மிக பெரும் விசாரணைகள் இப்பொழுது முடிவுக்கு வந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பான தகவல்களையும் தான் இன்றைய தினம் பார்க்க போகிறோம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். கனடாவிலே பொது பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்ற ஹரி ஆனந்த சங்கரி உங்கள் எல்லோருக்குமே தெரியும். இலங்கை நாட்டிலிருந்து புலம்பெயர்ந்து வந்து கனடாவிலே வசித்து வருகின்ற இலங்கையிலே மிக பெரும் அரசியல்வாதி என்று சொல்லப்படுகின்ற ஆனந்த சங்கரியின் புதல்வனாக இருக்கின்ற ஹரி ஆனந்த சங்கரி இவர்தான் கனடாவினுடைய பொது பாதுகாப்பு அமைச்சராக இப்பொழுது இருக்கிறார். இலங்கையை பொறுத்தவரையில் புலம்பெயர்ந்த நாடொன்றிலே வசித்து வருகின்ற ஈழத்தமிழர்கள் மத்தியில் ஒரு பெரும் பதவியை வகிக்கின்ற ஒருவராக இந்த ஹரி ஆனந்த சங்கரி இருக்கிறார். இதுவரைக்கும் இப்படியான ஒரு பதவி எந்த ஒரு ஈழத்தமிழர்களுக்கும் வழங்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாக இருக்கிறது. அதே வேளையில் கனடிய வரலாற்றில் ஒரு பொது பாதுகாப்பு அமைச்சராக ஒரு ஈழத்தமிழர் தெரிவு செய்யப்பட்டிருப்பது இதுவே முதல் தடவையாகும். ஈழத்தமிழர்கள் மட்டில் இது பெருமை கொள்ள வேண்டிய ஒரு விடயமாகவும் இருந்து வருகிறது. இப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் இந்த ஹரி ஆனந்த சங்கரியின் இந்த பதவி இது பல்வேறுபட்ட நெருக்கீடுகளை இரு நாடுகளுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. ஒன்று இந்தியா மற்றும் ஒன்று இலங்கை. எனவே இந்த இரு நாடுகளும் கூட்டு சதி செய்து எப்படியாவது இந்த ஹரி ஆனந்த சங்கரியை அந்த பதவியிலிருந்து இறக்கிவிட வேண்டும் என்பதில் தீர்க்கமான முடிவெடுத்து செயற்பட ஆரம்பித்திருக்கிறார்கள். அதன் ஒரு செயற்பாடாகத்தான் கனடாவிலே இயங்கி வருகின்ற ஒரு பத்திரிகையாளருக்கு பெருந்தொகையான பணம் கொடுக்கப்பட்டு ஹரி ஆனந்த சங்கரி தொடர்பான கேள்விகள், அவரது இருப்பு தொடர்பான நம்பிக்கை இனங்கள் என்பன வெளிப்பிடப்பட்டிருக்கின்றன. இதன் ஒரு செயற்பாடாக ஹரி ஆனந்த சங்கரி மீது பல்வேறுபட்ட அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதற்காக அவர்கள் பிரயோகித்தது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். சன்சி கப்பல் என்று சொல்லப்படுகின்ற ஈழத்தமிழ் அகதிகளை ஒரு பெரும் தொகையாக ஏற்றி வந்து கனடாவிலே அகதி தஞ்சம் கூறிய ஒரு செயற்பாடு நடைபெற்றிருந்தது. நீங்கள் எல்லோருமே அறிந்த ஒரு விடயம். அந்த அகதி கப்பலில் வந்தவர்கள் தமிழீழ விடுதலை புலிகள் சார்ந்தவர்களும் அதிலே இருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது.
அது கனடிய அரசாங்கம் விசாரித்து தெரிந்து கொள்ளப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருந்து வந்திருந்தது. அதில் உண்மையிலேயே விடுதலை புலி உறுப்பினர்கள் இருந்தாரா இல்லையா என்பது எமக்கு தெரியாது. ஆனால் அதை விசாரித்து தெரிந்து கொள்ள வேண்டியது கனடாவினுடைய புலனாய்வு கட்டமைப்பின் நடவடிக்கையாக இருந்திருக்கிறது. எனவே இந்த நாட்டிலே வந்து அகதி அந்தஸ்து கோருவதற்கு எல்லோருக்கும் உரிமை இருக்கிறது. அந்த வகையிலே இலங்கையிலிருந்து அகதிகளாக வந்து பலர் அந்த நேரத்திலே அகதி அந்தஸ்து கோரியிருந்தார்கள். இவர்கள் சார்பிலே ஹரி ஆனந்த் சங்கரி ஒரு வழக்கறிஞராக இருப்பதன் காரணத்தினால் அவர்கள் சார்பிலே அவர் வாதாடி இருந்தார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் அதே வேளையில் ஹரி ஆனந்த் சங்கரி நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி வகித்த அந்த தொகுதியிலிருந்து ஒருவருக்கு ஒரு சிபார்சு கடிதம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது தமிழீழ விடுதலை புலிகளின் உறுப்பினர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபருக்கு அந்த கடிதம் வழங்கப்பட்டதாகவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்டிலே குடியேறுவதற்குரிய விண்ணப்பத்தை வழங்குமாறு ஹரி ஆனந்த சங்கரி வற்புறுத்தினார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு கடிதமே வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற பொழுதிலும் அவ்வாறான எந்த ஒரு கடிதமும் எந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்களாலும் வழங்கப்படவில்லை என்று தான் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஒரு சிபார்சு கடிதம் அவர்களுக்கு வழங்கப்படுவது வழமையாக இருந்திருக்கிறது. இவருக்கு இந்த அகதி அந்தஸ்தை நீங்கள் வழங்கலாம், அதை பரிசீலித்து வழங்கிக் கொள்ளுங்கள் என்பதை உறுதிப்படுத்துகிறேன் என்பதாகவும், இவர் எனது தொகுதியிலே வசிக்கின்றார், இவரது உறவினர்கள் எனது தொகுதியிலே வசிக்கின்றார்கள் என்பதை காட்டுகின்ற ஒன்றாக அது இருக்குமே ஒழிய இவருக்கு கட்டாயம் நீங்கள் அகதி அந்தஸ்து வழங்கப்பட வேண்டும் என்பது போன்று அவரது கருத்து அமைந்திருந்ததாக அல்லது அந்த கடிதத்திலே அது உறுதிப்படுத்தப்பட்டதாக இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இந்த இரு பெரும் விடயங்களையும் வைத்துக்கொண்டு இந்த ஹரி ஆனந்த சங்கரி என்று சொல்லப்படுகின்ற ஈழத்தமிழ் ஈழத்தமிழர் கனடாவில் இருந்து புறக்கணிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே இது தொடர்பாக கனடிய பிரதமரிடம் கேள்விகள் கேட்கப்பட்டிருந்த வேளையில் அவர் தெரிவித்திருக்கின்ற கருத்து, அதாவது இந்த பொது பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்ற ஹரி ஆனந்த சங்கரி திறமையான முறையில் நம்பிக்கையாக அவர் செயற்படுவார், அவரது பதவியில் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது என்பது போன்று இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருந்தபோதும் பல்வேறுபட்ட முட்டுக்கட்டைகள் அவரது பதவிக்கு இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஈழத்தமிழர் ஒருவர் பதவியில் இருப்பதை இந்த இரு நாடுகளும் விரும்பவில்லை என்பது போன்றுதான் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. சரி, அடுத்ததாக இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பின் விடயத்துக்கு வருவோம். ஈஸ்டர் குண்டுவெடிப்பிலே உங்கள் எல்லோருக்குமே தெரியும், ஒரு நல்லாட்சி காலத்திலே ஒரு ஆட்சி அமைப்பு, ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்காக இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தாக்குதல் இடம்பெற்றதாக சொல்லப்பட்டிருந்தது. இது பல்வேறுபட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருந்தது. அவர் செய்தார், இவர் செய்தார், அவர் அவர்கள் செய்திருப்பார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருந்த வேளையிலும் உண்மையிலேயே ஒரு ஆட்சி மாற்றத்துக்காக இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பு மேற்கொள்ளப்பட்டதாகவே இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காரணம், அந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பின் சாட்சியாக இருக்கின்ற அசாத் மௌலானா ஒரு ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கள், அசாத் மௌலானா தெரிவித்திருக்கின்ற ஊடக கருத்துக்களின் அடிப்படையிலே என்ன நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால், இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், எதிர்க்கட்சியில் இருந்த இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஒரு குருவானவரும் பேசிய பேச்சுக்கள் இந்த அசாத் மௌலானாவுக்கு கோத்தபாய ராஜபக்சவால் போட்டு காட்டப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் இந்த சுரேஷ் சாலி என்று சொல்லப்படுகின்ற புலனாய்வு அதிகாரி இந்த அசாத் மௌலானாவை அழைத்து கேட்டிருக்கிறார், உங்களிடம் ஏதாவது புலனாய்வாளர்கள் ஏதாவது விசாரணைகளை மேற்கொண்டார்களா, அல்லது எப்படி இந்த விடயங்கள் இந்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் இந்த அருட்தந்தைக்கும் தெரிந்திருக்கிறது, இது எவ்வாறு வெளியாக சென்றது, இதன் பின்னணியில் உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரியுமா என்று கேட்டிருக்கிறார். கேட்டிருந்த வேளையில் அசாத் மௌலானா தெரிவித்திருக்கிறார், எனக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, எப்படி போனதென்று எனக்கு தெரியாது என்று தெரிவித்திருக்கிறார். இவ்வாறு இந்த அருட்தந்தையும் நாடாளுமன்ற உறுப்பினரும் கேள்விகள் கேட்ட விடயம், அதாவது கோத்தபாய ராஜபக்சவை இதற்குள் உள்ளுக்குள் இழுத்த விடயம், எவ்வாறு இதில் இவர்களெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்ற விடயம் தீவிரமாக ஆலோசிக்கப்பட்டிருந்த வேளையில் அசாத் மௌலானா மீது சுரேஷ் சாலைக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கிறது. எனவே இந்த சந்தேகத்தை பிள்ளையானிடம் அசாத் மௌலானா தெரிவித்திருக்கிறார். இதன் அடிப்படையில் அசாத் மௌலானாவுக்கு தெரியாமல் பிள்ளையானை பிள்ளையான் வந்து சுரேஷ் சாலையை சந்தித்திருக்கிறார். சுரேஷ் சாலை பிள்ளையானோடு சந்தித்ததன் பிற்பாடு இது தொடர்பாக அசாத் மௌலானாவுக்கு பிள்ளையானால் எந்த விதமான தகவலும் தெரிவிக்கப்படவில்லை. பிள்ளையானின் பிரத்யேக வாகன சாரதியாக இருந்த அமல் என்பவரால் அசாத் மௌலானாவுக்கு நாங்கள் சுரேஷ் சாலையை சென்று சந்தித்து வந்திருக்கின்றோம் என்ற விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் திடீரென்று அசாத் மௌலானா பிள்ளையானினால் தீர்த்து கட்டும் முகமாக மட்டக்களப்புக்கு வருமாறு அழைக்கப்பட்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் இந்த புலனாய்வு பிரிவில் உள்ளகத்தில் இருந்த ஒரு சிலர்களால் மேற்கொள்ளப்பட்ட அழைப்பின் அடிப்படையில் அசாத் மௌலானாவுக்கு ஒரு அறிவித்தல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் மட்டக்களப்புக்கு செல்ல வேண்டாம், உங்களை ஏதோ ஒரு காரணத்தை வைத்து உங்களை தீர்த்து கட்டப் போகிறார்கள், எனவே நீங்கள் மட்டக்களப்புக்கு செல்ல வேண்டாம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இதன் அடிப்படையில் அசாத் மௌலானா இரண்டு தினங்கள் கழித்து இந்தியாவுக்கு தப்பி சென்றிருக்கிறார். இந்தியாவுக்கு சென்றவரிடம் பிள்ளையான் தொடர்பினை ஏற்படுத்தி ஏன் இந்தியாவுக்கு சென்றீர்கள், எதற்காக சென்றீர்கள் என்பது போன்று பல்வேறுபட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்த போதும் சுரேஷ் சாலையும் அசாத் மௌலானாவோடு தொடர்பினை ஏற்படுத்தி இருக்கிறார். எல்லா ஒலிப்பதிவுகளும் அசாத் மௌலானாவிடம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இப்பொழுது அந்த ஒலிப்பதிவுகள் யாவும் விசாரணை பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. அது தவிர சிறைச்சாலைக்குள்ளே பிள்ளையானுக்கு தான் தான் தொலைபேசியை எடுத்து சென்று ஒரு சிறை அதிகாரி மூலம் கொடுத்திருக்கிறேன் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இப்பொழுது யார் அந்த சிறை அதிகாரி என்பது தொடர்பான விசாரணையும் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. பல்வேறுபட்டவர்கள் இதற்குள்ளே சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். அது தவிர இந்த அரசாங்கத்தோடு சேர்ந்து இயங்கியதாக சொல்லப்படுகின்ற ஒட்டுக்குழுக்களுக்கு யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, அம்பாறை, வவுனியா போன்ற பகுதிகளிலே இயங்கிய ஒட்டுக்குழுக்களுக்கு இராணுவ புலனாய்வு மூலமாக அவர்களுக்கு சம்பளம் வழங்கப்பட்டதாகவும் அசாத் மௌலானா தெரிவித்திருக்கிறார். அது தவிர இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்போடு சம்பந்தப்பட்டார் என்று சொல்லப்படுகின்ற சஹரானின் சகோதரரின் மனைவிக்கு இராணுவ புலனாய்வாளர்கள் மூலமாக அனுப்பப்படுகின்ற சம்பளத்திலிருந்து பனிரெண்டு பேரின் பெயர்கள் மேலதிகமாக சேர்க்கப்பட்டு அதன் மூலம் எடுக்கப்பட்ட அந்த பணம் இந்த குண்டுவெடிப்போடு சம்பந்தப்பட்டார் என்று சொல்லப்படுகின்ற அவரது தமையனாரின் மனைவியின் கைகளிலே வழங்கப்பட்டதாக அசத் மௌலானா தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த குண்டுவெடிப்பினுடைய சூத்திரதாரிகள் கிட்டத்தட்ட இவர்கள் நெருங்கிவிட்டார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இப்பொழுது இதிலே மிக பெரும் சூத்திரதாரியாக இருக்கிற சுரேஷ் சாலை, அதைவிட இந்த சம்பள பிரிவுக்கு பொறுப்பாக இருக்கின்ற சில்வா என்று சொல்லப்படுகின்ற புலனாய்வு அதிகாரிகள் மிக விரைவிலே கைது செய்யப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பு ஒரு ஆட்சி மாற்றத்துக்காக வேண்டுமென்றே செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே கோத்தபாய ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் இந்த ஆட்சிக்கு வரவழைக்கப்படுவதற்காக இத்தனை உயிர்கள் காவு கொள்ளப்பட்டு அந்த குண்டுவெடிப்பு இடம்பெற்றிருக்கின்றது என்பது தொடர்பான சூட்சுமங்கள் இப்பொழுது வெளிப்பட்டிருக்கின்றன. எனவே பிள்ளையானை இதிலே சிக்க வைக்க முடியாது என்று பலர் தெரிவித்திருக்கிறார்கள். ஏனென்றால் pillayan சிறையிலே இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் pillayan சிறையில் இருந்து கொண்டு தொலைபேசி மூலமாக இவ்வாறு செயற்படுத்தினார் என்பது இப்பொழுது நிரூபிக்கப்படுமாக இருந்தால் பிள்ளையானோடு சேர்த்து ஒரு பெரும் கூட்டமே சிறை செல்ல வேண்டிய ஒரு தேவை ஏற்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அரசு தரப்பிலும் அரச புலனாய்வு தரப்பிலும் பல்வேறுபட்டவர்கள் கைது செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டிருக்கிறது. நல்லது உறவுகளை, இவை தொடர்பான உங்களது கருத்துக்களை எதிர்பார்க்கின்றேன். மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.